இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்கள், மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு தடை ஒன்று வரப்போகுது. சுவிட்சர்லாந்துல சுவிஸ் அரசு இது சம்பந்தமாக என்ன தகவல் வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்க போறோம். பள்ளிகள்ல வந்து மாணவர்கள் கூடுதலாக செல்போன் பயன்படுத்துறதால பாரிய எதிர்மறையான விளைவுகள் ஏற்படுது. அதனால மிக முக்கியமான தடை ஒன்று வரக்கூடிய சாத்தியம் இருப்பதாகவே சொல்லப்படுது. அதாவது சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல செல்போன் தடை சாத்தியப்பட போகுது அப்படின்னு தான் சொல்லப்படுதுங்க. அதுவும் குறிப்பா பதினாறு வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு தான் இப்படியான தடை வரப்போகுது அப்படின்னு பெடரல் கவுன்சில் ஆய்வொன்னு மேற்கொண்டு வருது. பாடங்கள் நடந்துட்டு இருக்கும் போது மாணவர்கள் வந்து ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துறது பல ஆண்டுகளாகவே விவாத பொருளாகவே நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ சுவிட்சர்லாந்தில் ஒரு கடுமையான நடவடிக்கை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் அத்தோட இளைஞர்களுக்கான பள்ளிகள்ல மொபைல் போன்களை தடை செய்யறது குறித்து தான் பெடரல் கவுன்சில் பரிசீலிச்சு வருது. இந்த கருத்தாய்வுக்கான அடிப்படை எங்கன்னு தெரியுமா? பாராளுமன்ற பிரேரணை என்றுதான் சொல்லப்படுதுங்க. ஆமாங்க, இளைஞர்கள் வந்து செல்போன் பயன்படுத்துறதால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் வாத பிரதிவாதங்கள் நடந்துச்சு. அதுதான் இதற்கான அடிப்படை என்றும் சொல்லப்படுது. குறிப்பா டிக்டாக், இன்ஸ்டாகிராம் அல்லது ஸ்னாப்சாட் எடுத்துக்கிட்டா இதனுடைய தொடர்ச்சியான பயன்பாடு குழந்தைகளும் அத்தோட இளைஞர்களினுடைய அறிவுசார் வளர்ச்சி அதிகமாக பாதிக்குது என்றதை அடிப்படையா எடுத்திருக்காங்க. பல்வேறு அறிவியல் ஆய்வுகள் இது சம்பந்தமாக மேற்கொள்ளப்பட்டது. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இப்போ பெடரல் கவுன்சில் முக்கியமான தடை ஒண்ணு அமுல்படுத்த போறாங்க அப்படின்னு நம்பப்படுது. குறிப்பா ஸ்மார்ட் போன்களை வந்து அதிகப்படியான நேரங்கள் பயன்படுத்துறதால கவனம் செலுத்தக்கூடிய திறனை குறைக்கிறதாக சொல்லப்படுது. அத்தோட கற்றல்ல எதிர்மறையான தாக்கம் ஏற்படுது அப்படின்னு ஆராய்ச்சி எடுத்து காட்டியிருக்கு. மன ஆரோக்கியம் அதிகப்படியாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிப்புகளும் சொல்லுது. இளைஞர்களுக்கிடையே ஸ்மார்ட் போன்களினுடைய பயன்பாடு அதிகரிச்சதுல இருந்து மனச்சோர்வு, கவலை கோளாறு, அத்தோட தற்கொலை எண்ணங்கள் கூட கணிசமா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சமூக ஊடகங்கள் எடுத்துக்கிட்டா அதிக அழுத்தம், சைபர் புல்லிங், அத்தோட நிலையான உணர்ச்சி சுமை, இது எல்லாமே ஒரு பாத்திரத்தை அதுவும் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு நிபுணர்கள் சந்தேகிக்கிறாங்க. அதனால சட்ட விதிமுறை இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, பதினாறு வயதுக்குட்பட்ட மாணவர்கள் வந்து பள்ளி நேரத்துல செல்போன் பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய பொருளை வந்து நாங்க எப்படி எடுத்துக்கலாம்னா, ஸ்கூல்ல வந்து மாணவர்கள் முழுவதுமாக பயன்படுத்த தடையா இல்லைன்னா பாடங்களுக்கு மாத்திரம் பொருந்துமான்றது இன்னும் தெளிவாக கிடையாது. இது போன்ற கட்டுப்பாடுகள் வந்து சில நாடுகள்ல ஏற்கனவே அமலாகி இருக்கு. குறிப்பா பிரான்ஸ் எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்து பதினெட்டுல இருந்து மாணவர்கள் வந்து வகுப்பின் போது செல்போன்களை பயன்படுத்த அனுமதி கிடையாதுன்னு சட்டம் இருக்கு. இப்படி தடை வந்து அமலாகும் அப்படின்னு சொன்னா அத்தகைய நடவடிக்கை நிச்சயமாகவே கற்றல் சூழலை மேம்படுத்த போகுது. அத்தோட பள்ளியில சமூக ஊடகங்கள்ல இருந்து சமூக அழுத்தத்தை குறைக்க போகுது அப்படின்னு வாதிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் பொது தடை வந்து மாணவர்களினுடைய ஊடக எழுத்தறிவை ஊக்குவிக்காது, அத்தோட ரகசிய பயன்பாட்டுக்குத்தான் அது வழிகோல போகுது அப்படின்னு விமர்சகர்கள் பாரி ஒரு எச்சரிக்கை துணியையும் கொடுத்திருக்காங்க. இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னா பெடரல் கவுன்சில் இறுதி முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி அத்தகைய தடையினுடைய நன்மைகள் அத்தோட தீமைகளை இன்னும் விரிவாக ஆராய வேண்டியிருக்கு. அதுக்கு ஒரு கருத்து கணிப்பையும் எடுத்தா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த தடை அமுல்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, சுவிட்சர்லாந்துல ஆயிரக்கணக்கான மாணவர்களினுடைய அன்றாட பள்ளி வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம் என்றும் சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.